பத்து ரூபாய் பாலாஜி சிறைக்கு சென்று வந்த பின்பும் திருந்தவில்லை என அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy விமர்சித்துள்ளார். இதுகுறித்து தேனி மாவட்டம் மதுராபுரியில் நடைபெற்ற புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
இன்னைக்கு டாஸ்மாக் எல்லாம் போனா பத்து ரூபா கொடுக்கணும், ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கொடுக்கணும். அவர் யாருன்னா பத்து ரூபா பாலாஜி வைப்பாங்க. எவ்வளவு? பத்து ரூபா பாலாஜி. அவரு உள்ள போயிட்டு வெளியில் வந்து கூட இன்னும் திருந்தல, ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்கார். இன்னும் ரெண்டு மூணு நாள் உச்ச நீதிமன்றத்தில் தேர்வு அந்த வழக்கு வர இருக்குது, அப்ப என்ன நடக்குன்னு தெரியல. ஆக ஒரு ஏழை எளியவர்கள் எல்லாம் அங்கங்க இருக்கின்ற மதுபான அரசு மதுபான கடைக்கு போய் அங்க மதுபானத்தை வாங்கி அருந்துகின்ற பொழுது அதற்கு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறாங்க. அவருக்கு கார் பந்தயம் நடத்தணுமா? ஏங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு மக்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு துன்பத்தில் இருக்கிறாங்க மக்கள். இதையெல்லாம் விட்டு விட்டு நூற்றுக்கணக்கான கோடி செலவு செஞ்சு கார் பந்தயம் நடத்த வேண்டியது அவசியமா? அவசியங்களா? சைக்கிளே நமக்கு கிடைக்காத போது கார் பந்தயம் நடத்துறாராம். ஆக நாடு எப்படி போய்கொண்டிருக்கு என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு ஊதாரித்தனமாக அரசு பணத்தை செலவழித்துக் கொண்டிருக்க என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பல்வேறு கட்சி ஆட்சி செஞ்சது, காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது, அதிமுக ஆட்சி செஞ்சது, திமுக ஆட்சி செஞ்சது. இப்ப திமுக ஆட்சி செய்யுது. எழுபத்தி மூணு ஆண்டு காலத்துல பல்வேறு கட்சிகள் ஆண்ட போது கூட தமிழ்நாட்டுடைய கடன் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் முடிஞ்சது, இன்னும் ஒரு வருஷம் பாக்கி. இந்த வருஷத்தோட முடிகின்ற பொழுது அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டார். ஒன்னு ரெண்டு இல்ல, ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமா பேசி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு சில திட்டத்தை தான் நிறைவேற்றினார். பெரும்பாலான திட்டங்கள் நிறைவேற்றப்படவே இல்லை. சுமார் ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பை தான் நிறைவேற்றிருக்கிறார். எஞ்சிய அறிவிப்புகள் நிறைவேற்றப்படவே இல்லை. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சியில நாற்பது ரூபா கொடுத்தா நல்ல அரிசி வாங்கலாம். இப்ப அறுபது ரூபா ஆச்சு. பொன்னி அரிசி வாங்கினா அப்ப ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபா, இப்ப எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது ரூபா ஆகி போச்சு. கடல் எண்ணெய் விலை அதிகம் இன்னைக்கு உயர்ந்து போச்சு. பூண்டு விலை உயர்ந்து போச்சு. இன்றைக்கு இப்படி எல்லா விலையிலும் உயர்ந்து வாங்கும் சக்தி இழந்து ஏழை மக்கள் இருக்கின்ற காட்சி தான் இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியிலே பார்க்கப்படுகின்றது. ஆடு, மாடு, குதிரை, பன்றி, நாய், பூனை எல்லாம் வரி போட்ட பெருமை திரு ஸ்டாலினுக்கே சேரும். பூனை கூட விட்டு வைக்கல, நாயை கூட விட்டு வைக்கல, குதிரை கூட விட்டு வைக்கல, ஆட்டை கூட விட்டு வைக்கல. எல்லாவற்றுக்கும் வரி போட்ட ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான். வேற எவரும் எங்களுக்கு எதிரி அல்ல, எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி அல்ல. திராவிட முன்னேற்ற கழக தீய சக்தி திமுகவை தமிழகத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி அகற்றப்படுகின்ற ஆட்சி என்பதுதான் எங்களுக்கு தலையாய கடமை. ஸ்டாலின் ஏதோ தான் பேசிட்டு இருக்கார். பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்கல கொடுக்கலைங்கிறது. இங்க பேசி என்ன பண்றது? முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற திமுக திமுக கூட்டணி சேர்ந்துங்க, நாடாளுமன்றத்தில் போய் பேசுங்க ஐயா. அதுக்கு தான் மக்கள் உன்னை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்ற உறுப்பினராக்கி அங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. பயம், பேச மாட்டாங்க. இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, உண்ணாவிரதம் பண்ணுவாங்க, பொதுக்கூட்டம் போடுவாங்க. ஆனா டெல்லியில அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுத்து தேவையானதை பெறுவதற்கு ஸ்டாலினுக்கு திறமை இல்லை.